சண்டே அன்னைக்கு வழக்கம் போல் சரி நான்வெஜ் ரெடி பண்ணலாம் அப்படின்னு மீன் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா ஆயிலில் தான் போட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்செடுப்பாங்க. எனக்கு இந்த டைம் சரி நம்ம தேங்காய் எண்ணெயில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு யோசனை. அது மண்பானையில் அந்த டேஸ்ட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு மண் சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ளேவருக்காக போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் சிம் அப்படின்னு மாற்றி மாற்றி வச்சு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ தான் தெரியுது எங்கள் அம்மா ஏன் வந்து எண்ணெயில் சுட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா ரொம்ப லேட் ஆகுது. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு salofry பண்ணாதான் நல்லா இருந்தது. அது தேங்காய் எண்ணெயில் செஞ்சதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரசமோட வச்சு பசங்களுக்கு பார்த்து பார்த்து நான் பொறுக்கி கொடுத்தேன் முள்ளெல்லாம். இருந்தாலும் எப்படியோ ஒன்று ரெண்டு முள் வந்து மாட்டிடுது. அதை பார்க்கறது தான் கொஞ்சம் பக்குன்னு இருக்குது. ஆனால் பசங்க உஷாராக தான் இருக்காங்க. நம்ம தான் பசங்க விஷயத்துல ரொம்ப பயந்துக்கிறோமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு எந்த மாதிரி ஃப்ரை பிடிக்கும்? டீப் ஃப்ரையா இல்லை ஷாலோ ஃப்ரையா?